அல் முஃமினூன் 60வது வசனம். சூரத்துல் முஃமின் எத்தனாவது வசனம் சொல்லுங்க? 60வது வசனம். அதுல அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன யுத்தூன மா ஆத்தவ் வ குலூபுஹும் வஜிலா என்று சொல்கிறான். சிலர், இது அல்லாஹ் தான் நல்லடியார்களை பத்தி சொல்கிறான். சிலர் எப்படி இருப்பாங்க தெரியுமா? யுத்தூன மா ஆத்தவ், அவர்களுக்கு நாம் வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் என்ன செய்வாங்க? தர்மம் செய்வார்கள். அவர்களுக்கு நாம் வழங்கியவற்றிலிருந்து அவங்க என்ன செய்வாங்க? செலவு செய்வார்கள். ஆனால் வ குலூபுஹும் வஜிலத்துன், அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கிக் கொண்டிருக்கும் என்று சொல்றான் அல்லாஹ். அப்ப அவங்க இபாதத் செய்யறாங்க, உள்ளம் என்ன செய்வாம்? வஜிலான்னு சொன்னா என்ன சொல்லுங்க? நடுங்கிக் கொண்டிருக்கும். இது சதக்கா மட்டும் நம்ம எடுக்கக்கூடாது. தொழுதாலும் அந்த நபித்தோர்கள் அப்படித்தான், தர்மம் செய்தாலும் அப்படித்தான், ஜிஹாத் செய்தாலும் அப்படித்தான். ஒவ்வொரு வணக்க வழிபாடு செய்தால் அவங்க உள்ளங்கள் நடுங்கிக் கொண்டிருக்கும். இது மூமின்களுடைய பண்பாக அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்தை சூரத்துல் முஃமின் 60வது வசனம், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு இந்த வசனம் என்ன அவங்களுக்கு உறுத்துகுது. உடனே ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் தஆலா இப்படி சொல்கிறானே, அஹுமுல்லதீன யஸ்னூன் வயஸ்ரிகூன் வயஷ்ரபூனல் ஹம்ர். அல்லாஹ் தஆலா இந்த இப்படி சொல்லக்கூடிய கூட்டம் அவர்கள் விபச்சாரம் செய்யக்கூடியவர்களா, திருடக்கூடியவர்களா, அல்லது மதுபானம் அருந்தக்கூடியவர்களா? ஏன் கேட்கிறாங்க சொல்லுங்க? தர்மமும் நன்மைகளும் செய்கிறார்கள். அப்ப நன்மை செஞ்சா என்ன செய்யணும் சொல்லுங்க? சந்தோஷமாயிக்கணும். இப்ப நன்மையும் செஞ்சுட்டு கவலைப்பட்டேன்னு சொன்னா என்ன செய்யறது? நன்மை செய்தாங்க, பாவம் செஞ்சுக்கணும், செஞ்சிருக்கணும். அப்ப தர்மம் செய்யறாங்க, தொழுறாங்க, நோன்பு நோட்கிறாங்க, அல்லது என்ன செய்யறாங்க, அதோட சேர்த்து என்ன செய்யறாங்க, விபச்சாரம் செய்யறாங்க, திருடுறாங்க, என்ன பாவங்களை ஈடுபடுறாங்க. அப்படிப்பட்ட மக்களா என்று கேட்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, அதற்கு நபி சொன்னாங்க, லா யப்னத சித்திக், சித்திக்குடைய மகளே அவ்வாறு இல்ல, அப்படிப்பட்ட மக்கள் அல்ல. வலாக்கின்னஹும், இவங்க யாரு தெரியுமா? அல்லதீன யுஸல்லூன், இவர்கள் தொழுகிறார்கள், வயசூமூன், நோன்பு நோட்கிறார்கள், வயதசத்தகூன், தர்மம் புரிகிறார்கள். அப்ப தொழுகிறார்கள், நோன்பு நோட்கிறார்கள், தர்மம் செய்கிறார், நன்மை இபாதத் செய்கிறாங்க. அது மட்டுமல்ல, வயஹாஃபூன, அவர்கள் பயப்படுகிறார்கள். எதை பயப்படுகிறார் தெரியுமா? அல்லா யுதகப்பல மின்ஹும், அவர்களிடமிருந்து அங்கீகரிக்கப்பட மாட்டாதா, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதா, அல்லாஹ்வினால் நிராகரிக்கப்படுமா என்பதை என்ன செய்றாங்க? பயப்படுகிறார்கள். அன்புக்குரியவர்கள்.